Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்னா vari December வந்து ஓரளவுக்கு டிசம்பர் மாதம் வர்றதுக்கு முன்னாடியே vari December வந்து நல்ல முறையில் பூத்து பூ பூரா செடி ஃபுல்லாக பூ பூத்து குலுங்கி இன்றைக்கி அது ஒரு பூ சீசனே முடிகிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து டிசம்பரில் வரும். அதுக்கு முன்னாடி என்னென்னா அந்த கட்டிங்ஸ் எடுத்து நம்ம போட்ட சாம்பிள் வந்து ஒரு இது வந்து ரெண்டு செடி வந்து சூப்பராக வந்துருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டிங்ஸ் நம்ம போட்டோம். இங்கே பாருங்க, ரெண்டு செடியில் அதில் ஒரு செடி பூக்கே பூ பூத்துருச்சு. சூப்பராக இருக்குது வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பூ பூத்த பகுதிகளை வந்து கட் பண்ணி அடுத்து ஒரு நாலு கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வேறு க்ரோ பேக்கில் பதியம் போட போகிறோம். இங்கே இங்கே பாருங்க, இந்த பகுதி வந்து நல்லா பூ பூத்து முடிச்சிருச்சு. இந்த பகுதியிலேருந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்து இந்த பகுதியில் ம் இந்த மாதிரி ஒரு நாலு கட்டிங்ஸ் எடுத்துக்கிறோம் நம்ம. இந்த நாலு கட்டிங்ஸை வந்து நம்ம வேறு க்ரோ பேக்கில் பதியம் போட்டு வச்சு எப்படி சூப்பராக அது வந்து நம்ம, ஏன்னா இந்த செடியோட ஏஜ் இதாகிறக்குள்ள நம்ம அடுத்த செடிகளை வந்து புதுப்பிச்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து செடி வந்து அடுத்து நர்சரி நம்ம தேடி போக வேண்டியதில்லை. நம்ம செடிகளையே நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து உருவாக்க முடியும். இந்த மாதிரி வரி டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் வந்து இங்கே கிடைக்கிறது நமக்கு வந்து ரேராக இருக்குது. நம்மளே தேடி பிடிச்சி தான் வாங்கணும் vari December எல்லாமே. டிசம்பர் வெரைட்டி எல்லாமே கொஞ்சம் ரேர் தான். நர்சரியில் வந்து டக்குன்னு கிடைக்கிறது இல்லை எல்லா பக்கமும். ஏன்னா அது வந்து இந்த செடிகளை வந்து யாரும் வாங்கி வச்சா அந்தளவுக்கு அவங்களுக்கு பிஸ்னஸுக்கு செட் ஆகிறது இல்லை என்னென்னு தெரியல. நிறைய பேர் வாங்குறதும் இல்லை நர்சரிக்காரங்க. அங்கங்கே யாராவது ஒருத்தர் ஒரு சில இடங்களில் தான் கிடைக்குது. அப்படி கிடைக்கிற பட்சத்தில் இந்த செடி வந்து நம்ம மறுபடியும் வந்து காஞ்சி போச்சுன்னா சப்போஸ் நம்ம வந்து தேடி அலைய முடியாது. நாலு செடி நல்லா இருக்கும்போதே நம்ம வந்து இந்த மாதிரி செடிகளை வந்து பதியம் போட்டு அடுத்து புது செடிகளை புதுப்பிச்சிட்டோம்னா நமக்கு வந்து நமக்கு இந்த ரேராக கிடைக்கிற செடிகளை வந்து தேடி போய் அலைய வேண்டிய சிரமம் இல்லை. நம்ம செடிகளை நம்மளே உருவாக்க முடியும். அதனால தான் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் சாம்பிளுக்கு போட்ட ரெண்டு செடியுமே வந்து சூப்பராக பூ தழைஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து ஒரு நாலு கட்டிங்ஸ் எடுத்து வேறு க்ரோ பேக்கில் நம்ம பதியம் போட போகிறோம். பதியம் போட்டு இது தழைஞ்சதுக்கப்புறம் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம
நல்லா கூடாது.
இது பாருங்க, நம்ம டிசம்பர் செடிக்கு வரி டிசம்பருக்கு வந்து ரூட்டிங் ஹார்மோன்லாம் தேவையே இல்லை. அது நம்ம மழை சீசனை பயன்படுத்தி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி சின்னதாக ஒரு சும்மா லைட்டாக ஒரு திருப்பி மாதிரி வச்சு ஒரு குழி பண்ணி விட்டு அப்படியே அமுத்தி விட்டிங்கன்னா அப்படியே தழைஞ்சு வந்துடுது சூப்பராக. இப்போ நம்ம நாலு குச்சி இதில் நடவு செஞ்சுருக்கிறோம். சூப்பராக தழைஞ்சு வந்து பூக்கள் வந்துட்டு இந்த க்ரோ பேக்லேயுமே. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுற இந்த வீடியோவை. அப்புறம் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் தான் நம்ம யூடியூப் வந்து நம்ம வீடியோ ப்ரோமோட் பண்ண. ஓகே பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.